தப்பியோடிய ஐவர் சைக்கிள்களுடன் மீட்கப்பட்ட பொருட்களால் அதிர்ச்சி. போதைப் பொருட்களுடன் களைகட்டிய களியாட்டம் சிக்கிய பல்கலைக்கழக மாணவர்கள். மனைவிக்கு கணவன் செய்த கொடூர செயல் இலங்கையை உலுக்கிய சம்பவம். சீர்திருத்த நிலையத்தில் தற்கொலைக்கு முயன்ற இளைஞன் இறுதியில் நேர்ந்த சோகம். முப்படை வீரர்களுடன் போட்டியிட்டு யாழ் யுவதி தேசிய ரீதியாக சாதனை. யாழில் போலீசாருக்கு தகவல் வழங்கிய நபர் வெட்டி கொலை. தம்பதியினரை வீட்டில் வைத்து பூட்டிய ஊரவர்கள் 10 மணத்தியாலம் முற்றுகையிடப்பட்ட வீடு. யாழ்ப்பாணம் பொன்னாலை காட்டுப்பகுதியில் பெருமளவான கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை கைது செய்துள்ளதுடன் ஐவர் தப்பிச் சென்றுள்ளனர். அத்துடன் 5 துவிச்சக்கர வண்டிகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது மாதகல் பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய நபரொருவரே இவ்வாறு 293 கிலோ 497 கிராம் எடையுடைய கேரளா கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் திலக் தனபால அவர்களின் வழிகாட்டலின் கீழ் யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாணந்துறையில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு 26 பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை மகபெல்லான பகுதியில் சுற்றுலா கோட்டல் ஒன்றில் போதைப் பொருட்களுடன் களியாட்ட நிகழ்வு ஒன்று இடம்பெறுவதாக அலுபோமுல்ல போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களில் 10 பேர் பல்கலைக்கழக மாணவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் அலுபோமுல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குடும்ப தகராறு காரணமாக கணவன் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் மனைவி உயிரிழந்துள்ளார். மெதகம போலீஸ் பிரிவின் பலகசார பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. பலகசார வீதிக்கு அருகில் பெண் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக மெதகம போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் குழு சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இறந்தவர் மெகதம மக்கிந்தவின பகுதியைச் சேர்ந்த 38 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் நடாத்தப்பட்டுள்ளது என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கொலைக்கு பிறகு சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சந்தேக நபரை கைது செய்ய மெதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை தல்தென்ன இளம் கைதிகள் சீர்திருத்த நிலையத்தில் தற்கொலைக்கு முயற்சித்த 30 வயதுடைய நபர் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் இலக்கம் P9 வெனிவெல்கடுவ அலல்வ பகுதியைச் சேர்ந்த நபர் ஆவார். குறித்த நபர் 490 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை தன்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கடந்த 6ஆம் திகதி மாளிகா கத்தன்ன நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் 5000 ரூபாய் தண்டப்பணம் செலுத்துவதற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தண்டப்பணத்தை செலுத்தாதமையின் காரணத்தினால் 3 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தல்தென்ன இளம் கைதிகளின் சிறையில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் 16ஆம் திகதி குறித்த நிலையத்தில் உள்ள கட்டிடத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த வேளையில் சிறை அதிகாரிகளால் குறித்த நபர் பதுளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் பதுளை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பொன்னாலை பகுதியைச் சேர்ந்த தமிழரசி ஜீவேஸ்வரன் என்ற யுவதி தேசிய ரீதியாக நடைபெற்ற 10,000 மீட்டர் வேகநடை போட்டியில் பங்கு பெற்றி முப்படை வீரர்கள் மற்றும் ஏனைய போட்டியாளர்களுடன் போட்டியிட்டு 3வது இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் குறித்த யுவதி கருத்து தெரிவிக்கையில், நான் இந்த ஆண்டு யூனியன் நேஷனல் மீட்டில் 10,000 மீட்டர்கள் வேகநடை போட்டியில் 3ஆம் இடம் வந்து வெண்கலப் பதக்கத்தை பெற்றுள்ளேன். இதற்கு முன்னர் 2023ஆம் ஆண்டு பாடசாலை மட்ட ரீதியாக 5000 மீட்டர் வேகநடை போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளேன். அதைவிட மாவட்ட மற்றும் மாகாண மட்ட போட்டிகளிலும் கலந்து கொண்டுள்ளேன். நேற்று முன்தினம் நடைபெற்ற போட்டியில் முப்படை வீரர்களுடன் போட்டியிட்டே இந்த 3வது இடத்தை பெற்றுள்ளேன். எனது ஆரம்பகால பயிற்றுனராக சுபாஷ் ஆசிரியர் மற்றும் நிசாந்தன் அண்ணா, பிரதீஷ் அண்ணா ஆகியோர் காணப்படுகின்றனர். தற்போது யாழ்ப்பாண மாவட்ட விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் விஜிதரன் ஆசிரியர் எனது பயிற்றுவிப்பாளராக காணப்படுகிறார். நான் முன்னர் போட்டிகளில் வெற்றுக்கால்கள் மூலமாகவே போட்டியிட்டேன். பின்னர் நிதி அனுசரணையாளர்கள் மூலம் எனக்கு இந்த போட்டிக்கு தேவையான சப்பாத்து வாங்கி தரப்பட்டுள்ளது. விக்டோரியா கழகம், குணா அண்ணா, மதி அண்ணா ஆகியோரே எனக்கு நிதி உதவிகளை வழங்குகின்றனர். கடந்த வருடம் நான் ஆசிய தெரிவு போட்டிக்கு சென்று முப்படையினருடன் போட்டியிட்டு 10 பேருக்குள் வந்தேன். அதில் பழிவாங்கும் முகமாக என்னை மைதானத்துக்குள் இறங்குவதற்கு விடாமல் செய்தார்கள். பின்னர் பயிற்றுவிப்பாளர் விஜிதரன் ஆசிரியரே கதைத்து என்னை போட்டியிட அனுமதி பெற்று தந்தார். இருப்பினும் திட்டமிட்ட சதி போல போட்டியிலிருந்து இடைநிறுத்திவிட்டார்கள்.
தமிழர் சிங்களவர் என்ற பாகுபாட்டின் அடிப்படையிலேயே இவ்வாறு செய்வதாக நான் நினைக்கின்றேன். இம்முறை பொட்டு எதுவும் நெற்றியில் வைக்காமல் ஒரு சிங்கள யுவதி போலவே சென்றேன். இந்த முறை போட்டியிலிருந்து இடைநிறுத்தவில்லை என தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிறைத்துறைச்சேனையில் கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிறைத்துறைச்சேனை 2ஆம் குறுக்கு வீதியில் உள்ள வீடொன்றில் கணவனும் மனைவியும் இணைந்து சூட்சுமமான முறையில் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்துள்ளனர். இதனை அவதானித்த பிரதேச பொதுமக்கள் அன்றைய தினம் போதைப்பொருள் வாங்க வந்த நபரை மடக்கி பிடித்ததுடன் வீட்டிலிருந்த கணவனும் மனைவியையும் வீட்டை விட்டு தப்பிச் செல்லாத வகையில் வீட்டு நுழைவாயிலுக்கு பூட்டு போட்டு அவர்களை சுமார் 10 மணித்தியாலமாக முற்றுகையிட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பாக வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவித்ததற்கமைய போலீசார் நீதிமன்ற அனுமதியுடன் சம்பவ இடத்திற்கு வந்து கணவன் மனைவி இருவரையும் கைது செய்துள்ளனர். குறித்த பகுதியில் போதைப்பொருள் விற்பனையை கட்டுப்படுத்த பிரதேச மக்கள், சமூக மட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் 2 தரப்புகளுக்கு இடையே நேற்று இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் நேற்று முற்பகல் கோப்பாய் போலீசார் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்ட போது கஞ்சா போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கியதாக கூறப்படும் குறித்த நபர் நேற்றிரவு தமது வீட்டுக்கு சென்ற நிலையில் அவர் மீது கஞ்சா போதைப் பொருளை விற்பனை செய்ததாக கூறப்படும் தரப்பினர் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காயமடைந்த குறித்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்டவர்களில் பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது.